உங்கள் கர்மாவை சரிசெய்தல் அனைத்து சந்திரன் அறிகுறிகளுக்கும் ஜோதிட பரிகாரங்கள். நம் செயல்கள் அல்லது கர்மாவிலிருந்து தப்பிக்க முடியாது என்பது உண்மைதான் என்றாலும், நம் வாழ்வில் எதிர்மறையான தாக்கங்களை குறைக்க சில திருத்த நடவடிக்கைகளை நாம் கண்டிப்பாக பயன்படுத்தலாம். கிரகம் மற்றும் கர்ம செயல்களின் துரதிர்ஷ்டவசமான இடங்கள் பெரும்பாலும் அன்றாட வாழ்க்கையின் சீரான செயல்பாட்டிற்கு திருத்தம் தேவைப்படுகிறது. உங்கள் ராசி சந்திரன் அடையாளத்தின்படி உங்கள் ஜோதிட பரிகாரங்களைப் பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். ஜோதிட பரிகாரங்கள் இந்த பூமியில் உங்கள் மரண வாழ்க்கையில் உங்கள் செயல் கர்மா போது வெளிப்படும் எந்த வகையான இழப்பையும் குணப்படுத்த அல்லது தடுக்க குறிப்பிடத்தக்க வழிகள். உங்கள் செயல் அல்லது செயல்கள் அல்லது அது கர்மா என்று பிரபலமாக குறிப்பிடப்படுவது இந்த வாழ்க்கையில் வெளிப்படுகிறது. மேலும் உங்கள் மேற்கூறிய கர்மாக்கள் அல்லது செயல்களின் நன்மை அல்லது பயனற்ற விளைவுகளை நீங்கள் தவிர்க்க முடியாது என்று பண்டைய காலங்களிலிருந்து மேற்கோள் காட்டப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுடைய அவளுடைய தவறுகளின் வலியை அனுபவிக்க வேண்டிய அவசியம் உள்ளது மற்றும் குணப்படுத்துதலின் தூய்மையான தொடக்கத்திற்காக வாழ்க்கையின் உண்மையான பாடங்களைக் கற்றுக்கொள்ள வேண்டும். உங்கள் வாழ்க்கையைப் பற்றிய சிறந்த புரிதலை பெற நாங்கள் முயற்சி செய்கிறோம். எனவே கிரகங்களைப் பற்றிய விரிவான பகுப்பாய்வு பரிந்துரைக்கப்படுகிறது. உங்கள் விரிவான வாழ்க்கை வாசிப்பு பற்றி அறியவும். ஜோதிடம் என்பது ஒவ்வொரு நபரின் ஜாதகத்தின் அடிப்படையில் பூர்வீக கர்மாவின் கணக்கீடுகளுடன் எதிர்கால நிகழ்வுகளின் போக்கை கணிக்கும் ஒரு ஊடகமாகும். உயர்ந்த சக்திக்கு சவால் விடுவதற்கும் அனைவருக்கும் தனது விதியை மீண்டும் எழுதுவதற்கும் எந்த மனிதனுக்கும் வலிமை இருந்தால் இங்கே கேள்வி எழுகிறது. பதில் லேசாகச் சொல்ல வேண்டும், இல்லை. ஆனால் ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் அழைக்கும் பரிகாரங்கள் என்ற முறையில் ஒருவரின் கர்மாவின் தாக்கத்தை குறைக்க எல்லா மனிதர்களும் கடவுளால் ஆசிர்வதிக்கப்படும் வாய்ப்பு உள்ளது. பரிகாரங்கள் என்பது பிரார்த்தனை, நம்பிக்கை மற்றும் நமது சக மனிதர்களுக்காக நல்ல செயல்களைச் செய்வதற்கான விருப்பத்தின் ஒரு வடிவமாகும். இது நன்கொடையாளர் மற்றும் பெறுபவர் இருவருக்கும் பயனளிக்கும். ஜோதிடத்தில் கிரகங்கள் 7 கிரகங்கள்: சூரியன், சந்திரன், புதன், வெள்ளி, சனி, வியாழன், செவ்வாய். ராகு மற்றும் கேது உடல் ரீதியாக இல்லை, அவை கணுக்கள். குண்டலினி சக்கரங்கள். மனித உடல் 7 சக்கரங்களைக் கொண்டுள்ளது. இது மனித உடலின் வலுவான நோய் எதிர்ப்பு சக்தியை அதன் உள் சீரமைப்புடன் மன மற்றும் உடல் ரீதியாக பிரதிபலிக்கிறது. வாரத்தின் நாட்கள். வாரத்தில் 7 நாட்கள். பதிவுகளின்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒளி மற்றும் சில கதிர்கள் அல்லது காரணிகள் அவனது ஆற்றலை பாதிக்கின்றன. எனவே தனிநபரின் குறைபாடுகளை சரிசெய்வதற்கான தீர்வுகள் அறிமுகப்படுத்தப்படுகின்றன. இது ஒரு நபருக்கு அதன் சிக்கல்களில் இருந்து ஓய்வு கொடுக்கும் ஆற்றலை சமநிலைப்படுத்துகிறது.
வேதங்கள் நிறைய பரிகாரங்களை பரிந்துரைத்துள்ளன. மேலும் இந்த சமகால உலகின் சில நல்ல மற்றும் பயனுள்ள தீர்வுகளை நாங்கள் விளக்குவோம். இது உங்கள் குறிப்பிட்ட சந்திரனின் அடையாளத்தின் அடிப்படையில் திறமையாக செய்யப்படலாம். 1. மேஷம். செவ்வாய் ஒரு நபரின் தைரியத்தையும் வீரத்தையும் குறிக்கிறது. பலவீனமான அல்லது பாதிக்கப்பட்ட செவ்வாயுடன் கூடிய எந்த ஜாதகமும் பூர்வீகமானது அவரது அவளது இயல்பான சுறுசுறுப்பை கொண்டிருக்கவில்லை மற்றும் உடல் உழைப்பு காரணமாக எளிதில் சோர்வடையும் என்பதை குறிக்கிறது. அவன் அவளுக்கு ஒழுங்கற்ற உணவு பழக்கம் மற்றும் வலுவான தூண்டுதல் இருக்கும். மேஷ ராசிக்கு பரிந்துரைக்கப்படும் பரிகாரங்கள். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் பலம் தருவதால் கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். மருத்துவ ஆலோசனையுடன் உங்கள் உடல் அனுமதிக்கும் இரத்த தானம் செய்யுங்கள். வழக்கமான அடிப்படையில் இராணுவ வீரர்கள் அல்லது விவசாயிகளுக்கு பணம் அல்லது பொருட்களை நன்கொடையாக வழங்கவும். சூரியனுக்கு சிறிது சர்க்கரையுடன் தண்ணீரை வழங்கவும். உங்கள் உணவில் வெல்லம் மற்றும் தானியங்களை சேர்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் உணவில் இருந்து வாரத்திற்கு ஒரு முறை உப்பு உட்கொள்வதை தவிர்க்கவும். பலவீனமான அல்லது பாதிக்கப்பட்ட செவ்வாய் கிரகத்தை நிலைநிறுத்த பிரார்த்தனை மிகவும் வலுவான கருவியாகும். உங்கள் ஆரோக்கியம் மற்றும் ஊட்டச்சத்துக்கு முன்னுரிமை கொடுங்கள். கண்ணாடியின் முன் நேர்மறை வலுவூட்டல் மூலம் சுய உந்துதல். நல்ல உடற்பயிற்சி மற்றும் குழு செயல்பாடு உங்கள் நேர்மறையான ஒளியை செயல்படுத்தும். உங்கள் செவ்வாய் கிரகத்தை வலுப்படுத்த சிவப்பு அல்லது பவளத்தை அணியுங்கள். 2. ரிஷபம். வீனஸ் உங்கள் தனிப்பட்ட கிரகமாகும். இது உங்கள் மனைவி அல்லது துணையுடன் சுமூகமான உறவை பேணுவதற்கு அல்லது முறித்துக் கொள்ளும் வலிமையை கொண்டுள்ளது. ஒவ்வொரு நபரின் பாலியல் நோக்குநிலைக்கும் வீனஸ் பொறுப்பு. எந்தவொரு ஜாதகமும் பலவீனமான சுக்கிரனால் பாதிக்கப்பட்டிருந்தால், பூர்வீக பலவீனமான பாலுறவு சக்தியை கொண்டிருப்பது பொதுவானது மற்றும் பாதிக்கப்பட்ட சுக்கிரனால் கருப்பை அல்லது பாலின உறுப்புகள் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். ரிஷபம் ராசிக்கு பரிந்துரைக்கப்படும் பரிகாரங்கள். பலவீனமான அல்லது பாதிக்கப்பட்ட சுக்கிரனை நிலைநிறுத்துவதற்கான வலுவான கருவி பிரார்த்தனை. வீட்டில் பசு நெய் அல்லது பசு வெண்ணெய் பயன்படுத்துவது சுக்கிரனின் ஆசீர்வாதத்தை உங்களுக்கு வழங்கும். ஆன்மீக மேம்பாட்டிற்காக எந்தவொரு மத நிறுவனத்திலும் நன்கொடை நன்மை பயக்கும். வெள்ளிப் பொருட்களை உங்களுடன் உங்கள் தனிப்பட்ட உடைமைகள் அல்லது பையில் வைத்திருப்பது, உங்கள் அன்றாட வாழ்க்கையில் ஒரு சிறந்த தீர்வாக உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். நறுமண குளியலை பயன்படுத்துதல் அல்லது குளித்த பிறகு நறுமணத்தை பயன்படுத்துதல் ஆகியவை உங்கள் ஜாதகத்தின் பலவீனமான சுக்கிரனை மேம்படுத்தும். உங்கள் சுக்கிரனை மேம்படுத்த எப்பொழுதும் ஒரு இனிமையான ஆளுமை மற்றும் நல்ல வாசனை திரவியத்தை பயன்படுத்த முயற்சி செய்யுங்கள். எப்போதும் புதிதாக துவைக்கப்பட்ட மற்றும் சலவை செய்யப்பட்ட ஆடைகளை அணியுங்கள். இது உங்கள் தனிப்பட்ட கிரகமான வீனசுக்கு நன்மை பயக்கும்.
தயிர் சாப்பிடுவது அல்லது பால் சார்ந்த உணவு வகைகளை சாப்பிடுவது உங்கள் சுக்கிரனை மேம்படுத்தும். பலவீனமான சுக்கிரன் உள்ள ஆண்கள் நீண்ட முடி மற்றும் மீசை வைத்திருப்பதை தவிர்க்க வேண்டும். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு வைரம் அணிவது நன்மை தரும். ரத்தின கற்களை அணிவதன் நன்மைகள் மற்றும் அவை மேம்படுத்தும் வாழ்க்கை பகுதிகளை வழங்குவதற்கான தனித்துவமான அறிக்கை கிடைக்கிறது. உங்கள் ஜெம்ஸ்டோன் அறிக்கையை இங்கே பெறவும். 3. மிதுனம். புதன் உங்கள் தனிப்பட்ட கிரகம் மற்றும் இது தகவல் தொடர்பு கிரகம் மற்றும் பூர்வீக புத்திசாலித்தனத்தையும் நகைச்சுவையையும் பிரதிபலிக்கிறது. பாதிக்கப்பட்ட மற்றும் பலவீனமான புதன் பேச்சு பிரச்சனைகள் மற்றும் தகவல் தொடர்புக்கு வழிவகுக்கிறது. மேலும் இது தூக்கமின்மை அல்லது உணர்ச்சி சமநிலையின்மை போன்ற பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கிறது. ஜெமினிக்கு பரிந்துரைக்கப்படும் பரிகாரங்கள். பிரார்த்தனை என்பது உங்கள் தனிப்பட்ட கிரகமான புதனை மேம்படுத்துவதற்கான வலுவான கருவியாகும். உங்கள் பலவீனமான மெர்க்குரியை அதிகரிக்க உங்கள் ஆடைகளிலும் உணவிலும் பச்சை நிறத்தை அதிகபட்சமாக பயன்படுத்தவும். புதன்கிழமைகளில் உங்கள் சிறு விரலில் இரும்பு அல்லது இரும்பு மோதிரத்தை அணியவும். குங்குமத் திலகத்தை நெற்றியில் தடவவும். வசதி குறைந்தவர்களுக்கு பச்சை நிற ஆடைகளுடன் பச்சை காய்கறிகள் மற்றும் பருப்பு வகைகளை தானம் செய்யுங்கள். அனாதை இல்லங்களில் உங்கள் அனுசரணையின்படி பணம் அல்லது பொருளுடன் தொண்டு செய்யுங்கள். புதன்கிழமை அசைவ உணவை தவிர்க்கவும். உங்கள் தாய்வழி உறவுகளை கூடுதல் கவனத்துடன் கவனித்துக் கொள்ளுங்கள். உணர்ச்சி ரீதியாக பாதிக்கப்படுபவர்கள் அல்லது மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுங்கள் மற்றும் கவனித்துக் கொள்ளுங்கள். வசதி குறைந்த மாணவர்களின் கல்விக்காக உங்கள் திறனுக்கு ஏற்ப நன்கொடை அளியுங்கள். புதன் கிரகத்தை மேம்படுத்த பச்சை மரகதம் சிறந்த கல். 4. புற்றுநோய். சந்திரன் ஜோதிட முக்கியத்துவம் வாய்ந்த கிரகம். இது எந்தவொரு பூர்வீக வாழ்க்கையிலும் அமைதியையும் மகிழ்ச்சியையும் வெளிப்படுத்துகிறது. எந்தவொரு தனிப்பட்ட ஜாதகத்திலும் சந்திரனின் இருப்பிடம் தனிப்பட்ட மனப் புத்தகத்தை திறக்கிறது. அங்கு நன்மை அல்லது பாதிக்கப்பட்ட சந்திரனைப் பொறுத்து அனைத்து வார்த்தைகளும் அதன் வெளிப்பாடுகளால் வெளிப்படுத்தப்படுகின்றன. பலவீனமான அல்லது பாதிக்கப்பட்ட சந்திரன் மனம் தொடர்பான பிரச்சனைகளை முன்வைப்பார். இது உணர்ச்சிகளால் நிர்வகிக்கப்படுகிறது மற்றும் எந்த விஷயத்திலும் தர்க்கம் அல்ல. இது பூர்வீகத்திற்கு மதிப்பு இல்லாத சிறிய விஷயங்களில் அதிக எரிச்சலை சந்திக்க நேரிடும். புற்றுநோய்க்கு பரிந்துரைக்கப்படும் மருந்துகள். உங்கள் தனிப்பட்ட கிரகமான சந்திரனை மேம்படுத்துவதற்கான வலுவான தீர்வு மற்றும் ஊடகம் பிரார்த்தனை. வசதி குறைந்தவர்களுக்கு வெள்ளை ஆடைகளை தானம் செய்யுங்கள். வழக்கமான தியானம் உங்கள் எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் சமநிலைப்படுத்த ஒரு சிறந்த கருவியாக இருக்கும். வெள்ளிக் கடா வளையல் அணிவதால் மனதை ரிலாக்ஸாக வைத்துக் கொள்வதோடு நல்ல பகுத்தாய்வு சக்தியும் இருக்கும்.
திங்கட்கிழமைகளில் அசைவ உணவை தவிர்க்கவும். உங்கள் தாயை கவனித்துக் கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் பலவீனமான அல்லது பாதிக்கப்பட்ட சந்திரனை சமநிலைப்படுத்த அவரது ஆசீர்வாதங்களை பெற்றதற்காக அவளை மகிழ்ச்சியாக வைத்திருங்கள். மனநலம் குன்றிய நோயாளிகள் சிகிச்சை பெறும் இடத்தில் பணத்தை நன்கொடையாக வழங்குங்கள். வெள்ளி பாத்திரத்தில் பால் அல்லது தண்ணீரை உட்கொள்வது பலவீனமான சந்திரனின் எதிர்மறை விளைவை நீக்குகிறது. சந்திரன் கடக ராசியை ஆள்வதால் பால் நிறம் கொண்ட சந்திரனுக்கு சந்திர கல் சிறந்த கல். 5. சிம்மம். பிரபஞ்சத்தின் ஆன்மாவாக கருதப்படுவதால் சூரியன் இந்த பூமியில் ஆற்றல் மற்றும் வாழ்க்கையின் முக்கிய ஆதாரமாகும். சூரியன் உங்கள் சிந்தனை செயல்பாட்டில் நேர்மறையான விளைவை கொண்டிருக்கிறது. ஆனால் உங்கள் சூரியன் பலவீனமாக இருந்தால் அல்லது பாதிக்கப்பட்டிருந்தால் அது உங்கள் இதயம், கண்கள் மற்றும் தலையை பாதிக்கலாம். மேலும் பின்வரும் வழிமுறைகளை தீர்வுகளாக எடுக்க வேண்டியது அவசியம். சிம்ம ராசிக்கு பரிந்துரைக்கப்படும் பரிகாரங்கள். ஒவ்வொரு நாளும் சூரியனுக்கு தண்ணீரை படைத்து சூரிய கடவுளுக்கு பிரார்த்தனை செய்யுங்கள். எந்தவொரு புதிய முயற்சியையும் தொடங்குவதற்கு முன் சர்க்கரையுடன் ஒரு கிளாஸ் தண்ணீரை உட்கொள்வதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். பசுக்களுக்கு கோதுமை மற்றும் வெல்லத்தை தவறாமல் கொடுக்கவும். உங்கள் தந்தையை மகிழ்ச்சியாக வைத்திருங்கள், அவரை அன்புடனும் அக்கறையுடனும் மதிக்கவும். ஞாயிற்றுக்கிழமைகளில் உங்கள் உணவில் உப்பை தவிர்க்கவும். தினமும் ஓரிரு நிமிடங்கள் சூரிய ஒளியில் அமர்ந்திருப்பது நல்லது. சூரிய ஒளியின் நன்மைகளை நீங்கள் தழுவுவீர்கள். பிற்பகல் உணவை மதிய உணவை ஒப்பிடுகையில் மாலையில் இரவு சிறிது மசாலா உணவை உட்கொள்ளுங்கள். மரத்தாலான தளபாடங்களை பயன்படுத்த முயற்சிக்கவும் மற்றும் உலோகத்தால் செய்யப்பட்ட தளபாடங்களை தவிர்க்கவும். நீரின் தரத்தை அதிகரிக்க செம்பு பாத்திரத்தில் தண்ணீரை உட்கொள்ளுங்கள். சூரிய கிரகத்திற்கு ரூபி சிறந்த கல் மற்றும் ரூபி கல்லுக்கு அடர் சிவப்பு சிறந்த தேர்வாகும். மந்திரம் என்பது வேத ஞானத்தின் ஒருங்கிணைந்த பகுதியாகும். இது ஒலியை அண்டம் மற்றும் உச்ச சக்தியுடன் இணைக்கும் ஒரு ஊடகமாக அங்கீகரிக்கிறது. உங்கள் ஜோதிட பரிகாரங்கள் மற்றும் வேத மந்திரம் பற்றி இங்கே மேலும் அறியவும். 6. கன்னி. புதன் கிரகத்தின் இளமை உணர்வின் ஆற்றலை பிரதிபலிக்கிறது. ஏனெனில் இது வான உலகின் இளவரசராக கருதப்படுகிறது. இது தகவல் தொடர்பு மற்றும் நுண்ணறிவின் முக்கிய கிரகமாகும். எந்த ஒரு ஜாதகத்திலும் பாதகமான அல்லது துன்பம் ஏற்பட்டால், அது பேச்சு மற்றும் புத்திசாலித்தனம் ஆகிய இரண்டும் தொடர்பான பிரச்சனைகளை தொடங்கலாம். இந்த எதிர்மறை தாக்கங்களை சரிசெய்வது கொடுக்கப்பட்ட வைத்தியம் மூலம் செய்யப்படலாம். கன்னி ராசிக்கு பரிந்துரைக்கப்படும் பரிகாரங்கள். உங்கள் தனிப்பட்ட கிரகமான புதனை மேம்படுத்த பிரார்த்தனை மிகவும் வலுவான கருவி மற்றும் ஊடகம். குறிப்பாக புதன்கிழமையில் பச்சை நிற காய்கறிகள் மற்றும் பச்சை பயறு வகைகளைச் சேர்ப்பது உங்களுக்கு நன்மை பயக்கும். உங்கள் உணவில் புதினாவை எந்த வடிவத்திலும் உட்கொள்வது உங்கள் பலவீனமான பாதரசத்தை மேம்படுத்துகிறது மற்றும் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்தும்.
பறவைகள் மற்றும் விலங்குகளுக்கு உணவு மற்றும் தண்ணீருக்கு உதவுவதன் மூலம் அவற்றை கவனித்துக் கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்தில் உள்ள பெண்களை சகோதரி, அத்தை மற்றும் தாய் மதிக்கவும். அவர்களுக்கு பரிசுகளை வழங்குவதன் மூலம் அவர்களுடன் அன்பான உறவை பேணவும். இரசாயன அடிப்படையிலான அழகுசாதன பொருட்கள் மற்றும் தோல் பராமரிப்பு பொருட்களை தவிர்த்து, உங்கள் துல்லியமான சரும பராமரிப்பிற்காக இயற்கையான பொருட்களை கொண்ட தயாரிப்புகளுடன் அவற்றை மாற்றவும். உங்கள் பிரச்சனைகளை தீர்க்க பயனுள்ளதாக இருக்கும் மரகத மோதிரத்துடன் உங்கள் கையின் சிறிய விரலை அலங்கரிக்கலாம். இசை ஒரு சிறந்த மன அழுத்தத்தை நீக்கும் மற்றும் நேர்மறையான அதிர்வுகளுடன் இசையை கேட்க வேண்டும். ஏனெனில் அதன் இனிமையான குறிப்புகள் உங்களையும் உங்கள் பலவீனமான கிரகத்தையும் அமைதிப்படுத்தும். இயற்கையான பொருட்களை கொண்ட தினசரி குளியல் உங்களை புத்துணர்ச்சியூட்டுவது மட்டுமல்லாமல், உங்கள் அன்றாட வழக்கத்தில் உங்களை எச்சரிக்கையாகவும் சுறுசுறுப்பாகவும் மாற்றுவதன் மூலம் இயற்கையாகவே உங்கள் உள்ளுணர்வை மேம்படுத்தும். 7. துலாம். திருமண உறவுகளில் உங்கள் துணையுடன் அல்லது காதல் உறவில் துணையுடன் இருக்கும் அழகு மற்றும் உறவுகளின் குறியீடாக வீனஸ் இருக்கிறார். இது ஒரு உறவின் அழகு, இன்பம், காதல் மற்றும் நல்லுறவு ஆகியவற்றை குறிக்கிறது. பாதிக்கப்பட்ட வீனஸ் என்பது எந்தவொரு நபரின் வாழ்க்கையிலும் அவரது உறவு மற்றும் உடல்நலப் பிரச்சினைகள் போன்ற தோல் நோய், தூக்கக் கோளாறு, குறைந்த விந்தணு எண்ணிக்கை, நீரிழிவு போன்ற பிரச்சனைகளை குறிக்கிறது. எனவே இந்த பிரச்சனைகளை சரிசெய்ய உங்கள் நன்மைக்காக சில பரிகாரங்கள் விளக்கப்பட்டுள்ளன. துலாம் ராசிக்கு பரிந்துரைக்கப்படும் பரிகாரங்கள். உங்கள் தனிப்பட்ட கிரகமான வீனஸை மேம்படுத்த பிரார்த்தனை ஒரு வலுவான கருவி மற்றும் ஊடகம். உங்கள் தினசரி உணவில் பசு நெய் அல்லது வெண்ணெய் மற்றும் நெல்லிக்காய், இந்திய நெல்லிக்காய், ஆயுர்வேதத்தில் ஒரு மருத்துவ தாவரம் ஆகியவற்றை குணப்படுத்தவும், உணவு உட்கொள்ளலை மேம்படுத்தவும் உட்கொள்ளவும். வெள்ளை ஆடைகளை அணியுங்கள், அவை சுத்தமாகவும் நன்கு சலவை செய்யப்பட்டதாகவும் இருக்க வேண்டும், அது உங்கள் ஆளுமையை மேம்படுத்தும். உங்கள் திருமண உறவுகளில் உங்கள் துணையை மதிக்கவும், உங்கள் காதல் உறவில் பங்குதாரரை மதிக்கவும் அறிவுறுத்தப்படுகிறீர்கள். இது பலவீனமான வீனஸ் கொண்ட நபருக்கு மிகவும் நன்மை பயக்கும். உங்கள் தனிப்பட்ட கிரகமான வீனஸை வலுப்படுத்த, உங்கள் இடத்தை அழகாக மாற்ற, ஒளியேற்றப்பட்ட தியாக்கள் அல்லது மெழுகுவர்த்திகளை வைத்திருங்கள். பணம் அல்லது பொருள் மூலம் தொண்டுக்கு நன்கொடை அளிக்கவும். உங்கள் பாக்கெட்டில் அல்லது உங்கள் தனிப்பட்ட உடைமைகளில் எப்போதும் ஒரு வெள்ளி நாணயத்தை வைத்திருங்கள். உங்கள் தனிப்பட்ட அர்ப்பணிப்புடன் உறவின் அலங்காரத்தை பராமரிக்க முயற்சி செய்யுங்கள். 8. விருச்சிகம். உங்கள் தனிப்பட்ட கிரகமாக செவ்வாய் அதன் தைரியத்திற்காக அனைத்து வான உடல்களின் தளபதி என்று அழைக்கப்படுகிறது.
செவ்வாய் எந்த ஒரு ஜாதகத்திலும் கடக ராசியில் இடம் பெற்றிருந்தால், அது சம்பந்தப்பட்ட பூர்வீகத்திற்கு எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். பூர்வீகம் தனது செயல்பாடுகளில் அதன் இயல்பான சுறுசுறுப்பை வழங்குவதற்கு குறைவாகவே தயாராக இருப்பார் மற்றும் இயற்கையில் அதிக உணர்ச்சிகரமான தூண்டுதலை காட்டுவார். எந்தவொரு தனிப்பட்ட ஜாதகத்திலும் பலவீனமான அல்லது பாதிக்கப்பட்ட செவ்வாயை உறுதிப்படுத்தவும், தொந்தரவு செய்யப்பட்ட ஆற்றலை சமநிலைப்படுத்தவும் சில பரிகாரங்கள் பரிந்துரைக்கப்படுகின்றன. விருச்சிக ராசிக்கு பரிந்துரைக்கப்படும் பரிகாரங்கள். பாதிக்கப்பட்ட அல்லது பலவீனமான செவ்வாய்க்கு பிரார்த்தனை மிகவும் வலுவான கருவியாகும். நன்மையின் பாதையில் நடந்து, உங்கள் நடத்தை முறையில் பொறுமையுடன் மிகவும் கவனமாக நடந்து கொள்ளுங்கள். முடிந்தவரை தரையில் தூங்க முயற்சி செய்யுங்கள். சிவப்பு கைக்குட்டையை உங்கள் சட்டை பையில் வைத்திருங்கள். இது உங்கள் ஒளி மற்றும் ஆற்றலை சமநிலைப்படுத்துவதன் மூலம் பலன்களை தரும். உடன்பிறந்தவர்களின் அடையாளமாக செவ்வாய் இருப்பதால் உங்கள் இளைய உடன்பிறப்புகளுடன் நல்ல மற்றும் அன்பான உறவை பேணுங்கள். செவ்வாய் கிழமையில் செவ்வாயின் ஆற்றல் மிக அதிகமாக இருக்கும் என்று சொல்வதால் செவ்வாய்க்கிழமை அன்று அசைவ உணவை தவிர்க்கவும். உங்கள் உறவுகளில் வெற்றி பெற உங்கள் தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை முயற்சிகள் அனைத்திலும் நடைமுறையில் இருக்க முயற்சி செய்யுங்கள். இராணுவத்தின் நலன்புரி நடவடிக்கைகளுக்காக பணத்தை நன்கொடையாக வழங்குங்கள். உங்கள் உடல் அமைப்பில் நீங்கள் ஆரோக்கியமாக இருந்தால், உன்னத நோக்கத்திற்காக இரத்த தானம் செய்வது நல்லது. உங்கள் செவ்வாய் கிரகத்தை வலுப்படுத்த சிவப்பு அல்லது பவளத்தை அணியுங்கள். 9. தனுசு. வியாழன் உங்கள் தனிப்பட்ட செழிப்பு கிரகமாகும். அது நன்மையான முறையில் இருந்தால் தனிநபரை மிகவும் புத்திசாலியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் வலிமையாக்கும். இருப்பினும், வியாழன் பலவீனமாக அல்லது பாதிக்கப்பட்டிருந்தால், அது வாழ்க்கையில் பிரச்சினைகளை வரவழைக்கும் மற்றும் பூர்வீகம் பருமனாக மாறும் மற்றும் பல உடல்நலம் தொடர்பான பிரச்சினைகளை எதிர்கொள்ளும். பலவீனமான வியாழனை சரிசெய்வதற்கான பரிகாரங்களின் பட்டியல் கீழே விளக்கப்பட்டுள்ளது. தனுசு ராசிக்கு பரிந்துரைக்கப்படும் பரிகாரங்கள். உங்கள் பலவீனமான அல்லது பாதிக்கப்பட்ட கிரகமான வியாழனை மேம்படுத்துவதற்கு பிரார்த்தனை மிகவும் வலுவான கருவியாகும். தங்க நகைகளை அணிவது உங்கள் பலவீனமான வியாழன் மீது சாதகமான விளைவை கொண்டிருக்கிறது. உங்கள் உடன்பிறந்தவர்களின் நெருக்கடியான சமயங்களில் ஆதரவளித்து உங்கள் அன்பு, அக்கறை மற்றும் பாசத்துடன் அவர்களுக்கு உதவுங்கள். பெரியவர்களின் ஆசீர்வாதம், குறிப்பாக தந்தையின் ஆசீர்வாதம் உங்களுக்கு எந்த முரண்பாடுகளுக்கும் எதிராக நல்ல பாதுகாப்பை தரும். மேலும் உங்கள் தந்தையின் உடைமைகளில் ஏதேனும் ஒன்றை பயன்படுத்துவது உங்களுக்கு நன்மை பயக்கும். நீங்கள் இப்போது செய்வதை விட அனாதைகள் மற்றும் குறைந்த சலுகை பெற்றவர்களுக்கு உதவுவது உங்கள் வியாழனை மேம்படுத்தும். வியாழக்கிழமைகளில் காவி அல்லது மஞ்சள் நிற ஆடைகளை அணியவும். மஞ்சள் நிற பழங்களை குறிப்பாக வாழைப்பழங்களை சாப்பிடுங்கள். வியாழக்கிழமைகளில் அசைவ உணவை தவிர்க்கவும். உங்கள் ஆசிரியர்கள் அல்லது வழிகாட்டிகளை மதித்து அவர்களை நன்றாக கவனித்துக் கொள்வதன் மூலம் அவர்களை மகிழ்ச்சியாக வைத்திருங்கள்.
அனாதை அல்லது வசதி குறைந்த பெண்களை திருமணம் செய்து கொண்டு அவர்களின் இல்லற வாழ்வில் குடியேற பணத்தை நன்கொடையாக வழங்குங்கள். புக்ராஜ் அல்லது மஞ்சள் சபையர் தனுசு ராசிக்கு உங்கள் அதிர்ஷ்ட கல் மற்றும் மஞ்சள் நன்மை தரும் நிறம். ஒரு ஜாதகத்தில் கிரகங்களின் கடினமான தோஷ நிலை காரணமாக மந்திரம் வேலை செய்யாத சமயங்களில் தாந்திரீக ஒலி வடிவங்கள் வேலை செய்யும். எங்கள் ஜோதிட பரிகாரங்கள் மற்றும் தந்திர அறிக்கை மூலம் மேலும் அறியவும். 10. மகரம். சனி மகர ராசிக்காரர்களின் தனிப்பட்ட கிரகம் மற்றும் இந்த கிரகத்தின் உள்ளார்ந்த குணம் ஒழுக்கம் மற்றும் ஒவ்வொரு தனிப்பட்ட கர்ம செயல்களும் ஆகும். சனி அனைத்து உயிர்களுக்கும் ஒழுக்கம் மற்றும் நேர்மையுடன் கடின உழைப்பை கற்றுக் கொடுக்கும் நீதிபதி. வலுவான சனி ஒரு நபருக்கு நீண்ட ஆயுளை குறிக்கிறது மற்றும் பலவீனமான சனி தோல் நோய்கள் அல்லது கால்களில் உள்ள பிரச்சினைகள் போன்ற பிரச்சினைகளை குறிக்கிறது. சில முக்கியமான பரிகார நடவடிக்கைகளில் பின்வருவன அடங்கும். மகர ராசிக்கு பரிந்துரைக்கப்படும் பரிகாரங்கள். பலவீனமான அல்லது பாதிக்கப்பட்ட சனியை மேம்படுத்துவதற்கு பிரார்த்தனை ஒரு வலுவான கருவியாகும். தேவைப்படுவோருக்கு பாதணிகளை தானமாக வழங்குங்கள். வசதி குறைந்தவர்களை உங்கள் கருணையுடன் கவனித்து உடல் நலம் பேணுங்கள். பார்வையற்றவர்களுக்கு எந்த வகையிலும் உதவுங்கள் மற்றும் பார்வையற்றோர் நிறுவனங்களில் அதன் நோயாளிகளின் நல்ல பராமரிப்புக்காக பணம் அல்லது பொருட்களை வழங்குங்கள். குறிப்பாக சனிக்கிழமையன்று ஏழைகளுக்கு உளுந்து தானம் செய்யுங்கள். சனிக்கிழமைகளில் அசைவ உணவை தவிர்க்கவும். மருத்துவமனையில் உள்ள முதியோர்கள் மூத்த குடிமக்களுக்கு அவர்களின் சிகிச்சைக்காக நன்கொடை அளித்து அவர்களுக்கு அன்பையும் பாசத்தையும் கொடுத்து உதவுங்கள். உங்கள் எல்லா முயற்சிகளிலும் நம்பிக்கையான அணுகுமுறை மற்றும் முறையான அணுகுமுறையை பராமரிப்பது பலவீனமான அல்லது பாதிக்கப்பட்ட சனிக்கு நன்மை பயக்கும். சனி மகரம் மற்றும் கும்பம் சந்திரன் ராசிகளை ஆட்சி செய்கிறது. சனி கிரகத்திற்கு ப்ளூ சபையர் கல் சிறந்த தேர்வாகும். 11. கும்பம். சனி என்பது அனைத்து நபர்களின் வாழ்க்கையையும் பாதிக்கும் கிரகம். இது அவர்களின் செயல்கள் அல்லது கர்மாக்களை மட்டுமே அடிப்படையாக கொண்டது. சனி ஒரு சிறந்த நீதிபதி மற்றும் அனைத்து மனிதர்களும் தங்கள் தனிப்பட்ட மற்றும் தொழில்சார் செயல்பாடுகளில் சரியான நோக்கத்துடன் ஒழுக்கமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். சூரியனுடன் பலவீனமான சனி சேர்க்கை பூர்வீகவாசிகளின் வாழ்க்கையில் தடைகளை உருவாக்கும். இந்த பிரச்சனைகளை நீர்த்துப் போகச் செய்ய சில தீர்வுகள் கீழே விளக்கப்பட்டுள்ளன. கும்ப ராசிக்கு பரிந்துரைக்கப்படும் பரிகாரங்கள். பலவீனமான அல்லது பாதிக்கப்பட்ட சனியை சரிசெய்ய பிரார்த்தனை ஒரு வலுவான கருவியாகும். கருப்பு நிற ஆடைகளை அடிக்கடி அணிவதை தவிர்க்கவும். கடுகு எண்ணெயை ஏழைகளுக்கு தானம் செய்யுங்கள், ஏனெனில் இது உணவு சமைக்க நல்ல பொருளாகும்.
குறிப்பாக சனிக்கிழமையன்று கடுகு எண்ணெயில் செய்யப்பட்ட உணவை உட்கொள்வது நல்ல ஆரோக்கிய நன்மைகளுக்கு. சனி கிரகத்தின் ஆசீர்வாதத்திற்காக உங்கள் கையில் இரும்பு மோதிரத்தை வைக்கவும். காகங்களுக்கு தொடர்ந்து தண்ணீர் மற்றும் உணவு கொடுக்கவும். உங்கள் தினசரி அட்டவணை மற்றும் உங்கள் தொழில் முயற்சிகளில் ஒழுக்கத்தை கடைபிடியுங்கள். ஏனெனில் நேர்மையானது சனியின் பலன்களை பெறுவதற்கான வலுவான படியாகும். சனி கிரகத்திற்கு ப்ளூ சபையர் கல் சிறந்த தேர்வாகும். 12. மீனம். வியாழன் நல்ல அதிர்ஷ்டம், ஞானம், பொறுமை ஆகியவற்றின் தனிப்பட்ட கிரகம். வலுவான வியாழன் கொண்ட பூர்வீகம் எப்போதும் குறைந்த முயற்சியுடன் நல்ல பலனை தருகிறது மற்றும் நீண்ட மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கையை பெறுகிறது. ஆனால் அதற்கு மாறாக பாதிக்கப்பட்ட அல்லது பலவீனமான வியாழன் பூர்வீக வாழ்க்கையில் பல சிரமங்களை ஏற்படுத்துவார். எனவே அனைத்து தீமைகளையும் தவிர்க்கவும், பாதிக்கப்பட்ட அல்லது பலவீனமான வியாழனை சமநிலைப்படுத்தவும் சில பரிகார நடவடிக்கைகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. மீன ராசிக்கு பரிந்துரைக்கப்படும் பரிகாரங்கள். பாதிக்கப்பட்ட அல்லது பலவீனமான வியாழனை சமநிலைப்படுத்த பிரார்த்தனை மிகவும் நல்ல கருவியாகும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு வழிகாட்டியாக இருக்கும் புத்திசாலி நபர் உங்கள் ஜாதகத்தில் இருந்து பலவீனமான வியாழனின் அனைத்து எதிர்மறைகளையும் அவரது ஞான குறிப்புகள் மூலம் ஏற்றுக்கொள்வார். வியாழன் அன்று காவி அல்லது மஞ்சள் நிற ஆடைகளை அணியுங்கள். வியாழன் அன்று சுவையில் இனிப்பு மஞ்சள் நிற உணவுகளை சாப்பிட்டு தானம் செய்யுங்கள். சைவத்திற்குச் சென்று முடிந்தவரை மஞ்சளை உங்களின் உணவில் சேர்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் தலைமுடியை உங்கள் தோளுக்கு கீழே வளர விடாதீர்கள். உங்கள் குணத்தில் பொறுமையை கடைப்பிடிப்பது உங்கள் இயல்பில் பதிக்கப்பட்ட நீலமணி போன்றது. புக்ராஜ் அல்லது மஞ்சள் சபையர் மீன ராசியினருக்கு உங்கள் அதிர்ஷ்ட கல் மற்றும் மஞ்சள் நன்மை தரும் நிறம். ஒட்டுமொத்தமாக பரிகார நடவடிக்கைகள் பலவீனமான அல்லது பாதிக்கப்பட்ட கிரகங்களை சமநிலைப்படுத்துவதற்கான எளிய வழிமுறைகள் என்று முடிவு செய்யலாம். மேலும் அனைத்து மனிதர்களுக்கும் அதன் அருள் மற்றும் ஆசீர்வாதத்திற்காக எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்தனை. உங்கள் வாழ்க்கை மற்றும் வாய்ப்புகளைப் பற்றி அறிந்து கொள்ளவும், உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த அவற்றை பயன்படுத்தவும், எங்கள் வாழ்க்கை அதிர்ஷ்டம் மற்றும் கர்மா வாசிப்பை பின்பற்றவும்.